அது ஒன்றும் அந்த பெண்மணியோட வீட்டு வாசல் கிடையாது, அது அந்த தெரு. இந்த ராகவேந்திரா அவென்யூங்கிறது ஒரு தெரு. அந்த தெருவில் தான் வந்து இத்தனை காலமும் வந்து ம- ப- ரசிகர்கள் போகிறாங்க. அப்போல்லாம் எழாத சத்தம், அப்போல்லாம் கேட்காத அஹ், கூச்சலாக வந்து இவங்களுக்கு இப்போ கேட்டுச்சு. இது வந்து முழுக்க முழுக்க ஒரு பொறாமை அல்லது ஏதோ ஒரு அஹ், முன்கூட்டியே வந்து திட்டமிட்டு வந்து இந்த வேலையை பார்த்த மாதிரி தான் நமக்கு தெரியுது. இதில் ரஜினி கமல் வரணும் வரணும் அப்படின்னு சொல்கிறது வந்து ரொம்ப முட்டாள்தனமானது. ஏன்னா எல்லாத்துக்கும் இவங்க நடத்துகிற எல்லாத்துக்கும் வந்தே தீரணும்னு எதுக்கு கட்டாயம் இருக்கா என்ன? அதை கூட செய்ய முடியாத பலர் தான் இந்த நடிகர் சங்கத்தில் இருக்காங்க. ஏன் நடிகர் சங்கமே திரண்டு போயிட்டு அவருக்கு வந்து முறைப்படி வந்து மரியாதை செஞ்சிருக்கணும். அதை செய்ய தவறிய சங்கம் தான் இது. இந்த சங்கத்தை கடனிலிருந்து மீட்டார் விஜயகாந்த். அந்த சங்கத்தை கொண்டு போய் அதை விட பத்து மடங்கு அதிக கடனில் தள்ளி விட்டுருக்கு இந்த விஷால் அன்கோ. தன்னை பற்றி தவறாக எழுதிய ஒரு செய்தியாளருக்கு கூட வந்து அவர் அவர் ஆபத்தான நிலையில் இருக்கும்போது ஆஹ், அவருக்கு இந்த இதய நோய் அப்படின்னும் போது வந்து அதற்கான முழு செலவையும் ஏற்றுக்கிட்டவர் வந்து அஜித்குமார். மனசார ஒரு விஷயம் செய்யணும்னா செய்வார். தன்னுடைய மனசாட்சிப்படி அல்லது தன் மனசுக்கு இது செய்யலாம் அப்படின்னு தோணுச்சுன்னா செய்வார். அவர் யாரை பற்றியும் கவலைப்பட மாட்டார். அப்படித்தான் வந்து பலருக்கு, பத்திரிகையாளர்களே பலருக்கு வந்து அவர் உதவி பண்ணியிருக்காரு.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் முருகன்.
சார், சமீபத்தில் திரு ரஜினிகாந்த் அவர்கள் பொங்கல் வாழ்த்துக்கள் சொல்ல வந்து ரசிகர்களை சந்திக்க வந்திருந்தார். அப்போ வந்து என்னென்னா, அவர் வருவதற்கு முன்பே அவரது மேலாளர் வந்து வெளியே வந்ததுனால அவர் தான் ரஜினிகாந்த் நினச்சிட்டு கரகோஷத்தை எழுப்பிட்டாங்க. ஆனால் அவர் பார்க்கும்போதே வந்து நானே வந்து ஒரு செகண்ட் வந்து வியப்பில் அடைஞ்சிட்டேன். உண்மையிலேயே அவர் ரஜினிகாந்த் மாதிரியே தான் இருந்தார் பார்க்கறதுக்கும், டக்குன்னு ஒரு செகண்ட் பார்க்கறதுக்கு. இதுக்கு வச்சு எல்லாம் வந்து மீம்லாம் போட ஆரம்பிச்சாங்க சமூக வலைதளத்தில். இந்த ஆர்யா திரைப்படத்தில் வந்து மாதவன் அவர்கள் வந்து வேற ஒருத்தர் நீங்கள் தான் கவுன்சிலராக கை கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது வடிவேலு அவர்களை அடிக்கிற மாதிரி ஒன்றை வெள்ளது சொல்லியுமா வராத வராதன்னு சொல்கிற மாதிரி விஷயங்களை வச்சு மீம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. இது ரஜினிகாந்தை வந்து ஒரு நகைச்சுவையாக பண்ணாங்கன்னு எடுத்துக்க முடியுமா, இல்லை கிண்டல் கேலி செஞ்சாங்கன்னு எடுத்துக்க முடியுமா? இதை
அது நீங்கள் சொல்கிறவர் வந்து அஹ், திரு ரியாஸ் அகமது. அவர் வந்து ரஜினி சாரோட பிஆர்ஓ. அவர் ரஜினி படங்களில் அவர் தான் பிஆர்ஓவை பணியாற்றுறாரு. அஹ், அவருடைய பழக்கம் என்னென்னா, ரஜினி சார் வந்து எந்த ஒவ்வொரு படத்துக்கும் ஒரு கெட்டப் அவர் மாறுவார். அப்படி மாறும்போதெல்லாம் ரஜினி சார் மாதிரி இவரும் இவரோட கெட்டப் வந்து மாற்றிக்குவார். நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும், கபாலி டைமில் கபாலி கெட்டப்பு அவர் ரஜினி எப்படி இருந்தார் அதே மாதிரி தான் இவரும் அந்த கெட்டப்பில் இருந்தார். அதே போல் அது இப்போ பல படங்களுக்கு அந்த மாதிரி நான் பார்த்துருக்கேன். நானே அவர்கிட்ட கேட்கும்போது வந்து ஆமாம் சும்மா தான் நம்ம தலைவர் இன்ஸ்பிரேஷன் தானே, வேற என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவர் இதுவாக சொல்லுவார். அதனால் அவருடைய அந்த கெட்டப்பில் இருந்ததுனால பார்த்த உடனே வந்து பலரும் அது ரஜினியாக கூட இருக்கலாம்னு சொல்லிட்டு நினச்சிருப்பாங்க. பட்டு ரஜினி ரசிகர்களுக்கு வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து அந்த மாதிரிலாம் வந்து நம்பிட மாட்டாங்க. யாராவது ஒரு சிலர் நம்பியிருக்கலாம். ஆம், இப்போ அதை வச்சு மீம் போடுறதுங்கிறது ஒரு நகைச்சுவையாக தான் எடுத்துக்கணும், அது கிண்டல் ஏன் பார்க்கணும்.
அதே மாதிரி இன்னும் ஒரு விமர்சனத்தை முன் வச்சாங்க. என்னென்னா, ரஜினிகாந்த் அவர்கள் வீட்டுக்கு அருகாமையில் இருக்கும் வீட்டில் வந்து ஒரு லேடி வந்து இந்த மாதிரி வந்து கூட்டத்தை கூட்டிகிட்டு எங்களை வந்து ஒரு ஃபெஸ்டிவல் கூட நிம்மதியாக கொண்டாட விட மாட்டேன்றீங்க, அங்கே தானே இருக்குது வீடு, அங்கே போய்ட்டு கத்துங்க, எதுக்கு என் வீட்டு வாசல்ல இருந்து கத்திக்கிட்டு இருக்கீங்கன்ற மாதிரி ஒரு விமர்சனத்தை வந்து அந்த பெண்மணி வந்து அவர்கள் வந்து முன்வைத்தாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது என்ன இத்தனை ஆண்டு காலமாக இல்லாத ஒரு விஷயம் இந்த பொங்கல் திருநாளை முன்னிட்டு மட்டும் எதுக்கு அந்த பெண்மணி அவர்கள் வந்து இந்த மாதிரி ஒரு கருத்தை முன்வைக்கணும்?
முதல்ல வந்து அது ஒன்றும் அந்த பெண்மணியோட வீட்டு வாசல் கிடையாது, அது அந்த தெரு. இந்த ராகவேரா அவென்யூங்கிறது ஒரு தெரு. அந்த தெருவில் தான் வந்து இத்தனை காலமும் வந்து ம ரசிகர்கள் போகிறாங்க, காத்திருக்கிறாங்க. அப்புறம் ரஜினி வெளியே வந்த பிறகு வந்து அவரை வாழ்த்திட்டு அல்லது அவர்கிட்டேருந்து வாழ்த்து பெற்று போகிறாங்க. இது இத்தனை ஆண்டுகளாக கிட்டத்தட்ட நாற்பது வருஷத்துக்கு மேலே இது நடந்துக்கிட்டு இருக்குது. இது வந்து ஒரு சின்ன க்ரௌடு தான் இந்த வாட்டி வந்தது. இதுக்கு முன்னே வந்து பன்னெண்டு பன்னெண்டு பன்னெண்டு, அதாவது அவருடைய பிறந்த நாள், அது கூட பல ஆயிரம் ஆயிரம் வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் அந்த அந்த மாதிரி ஒரு நிகழ்வு வரும். அந்த மாதிரி ஒரு அபூர்வமான ஒரு நாள் அது. அன்னைக்கு வந்து திரண்ட கூட்டத்தை நீங்கள் பார்த்துருக்கணும். இந்த கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியுமா அப்படின்ட்டு எல்லாரும் கேட்டபோது ரஜினி வந்து அவருடைய பழைய ரசிகர் மன்ற தலைவரை வர வச்சு அவரை வச்சு வந்து கண்ட்ரோல் பண்ணார். அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய கூட்டம். அப்போல்லாம் எழாத சத்தம், அப்போல்லாம் கேட்காத கூச்சலாக வந்து இவங்களுக்கு இப்போ கேட்டுச்சு. இது வந்து முழுக்க முழுக்க ஒரு பொறாமை அல்லது ஏதோ ஒரு முன்கூட்டியே வந்து திட்டமிட்டு வந்து இந்த வேலையை பார்த்த மாதிரி தான் நமக்கு தெரியுது. இன்னொன்று பாருங்கள், இந்த தமிழ்நாட்டில், அதுவும் குறிப்பாக சென்னையில் ரஜினி ஒருத்தர் தான் விவிஐபியா இவ்வளோ பெரிய மனிதராக இருக்காரா? எத்தனையோ நடிகர்கள் இருக்காங்க, எத்தனையோ நடிகைகள், எத்தனையோ தலைவர்கள், எத்தனையோ பிரபலமானவங்க வந்து இந்த சென்னையில் வசிக்கிறாங்க. அவங்க வீட்டு பக்கத்துலேயே வந்து நெய்பர்ஸ், அதாவது அண்டை வீட்டுக்காரர்கள் நிச்சயமாக இருக்கிறாங்க. அவங்களையெல்லாம் வந்து இதே மாதிரி ரசிகர்கள் போய் பார்க்குறாங்க, இது இது போல் வந்து கோஷம் எழுப்புறாங்க. அதுவும் குறிப்பாக அரசியல் தலைவர்கள் வீட்டு முன்னாடின்னா எப்பேற்பட்ட கூட்டம் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். அவங்க யாராவது அந்த அண்டை வீட்டுக்காரர்கள் இந்த மாதிரி நடந்து நீங்கள் பார்த்துருக்கீங்களா? அல்லது ஏதாவது ஒரு அரசியல், இதுவே ரஜினி இருந்த இடத்துல அந்த வீட்டில் ஒரு அரசியல் தலைவர் இருந்து அவரை பார்க்க இவ்வளோ கூட்டம் வந்து அப்போ வந்து இந்த மாதிரி யாராவது ஒரு பெண் பேசியிருந்தால் அவங்க நிலைமை என்ன இருக்கும்? ஏன்னா ரஜினிங்கிறவர் நல்ல மனிதர். அவர் எதையும் வந்து இப்போ ஏதாவது ஒரு சின்ன அடுத்தவங்களுக்கு ஒரு சின்ன உறுத்தல் அப்படின்னா கூட வந்து தன்னை மாற்றிக்கிற ஒரு ந நபர் அவர். அது தெரிஞ்சு, அவருடைய குணம் தெரிஞ்சு, அவருடைய இயல்பு தெரிஞ்சு இந்த மாதிரியான பெண்கள் அநாகரிகமாக வந்து தெருவில் நின்று சத்தம் போடுறது வந்து தொடருது. அதான் நான் திரும்ப சொல்கிறேன், இதே வந்து வேற யாராவது இருந்தால் இப்படியெல்லாம் வந்து பேசியிருக்க முடியுமா? ரஜினி இருக்கிற உயரம், ரஜினி இருக்கிற அந்த ஸ்டேட்டஸில் வேற எந்த ஒரு நடிகராகவோ அல்லது தலைவராகவோ இருந்து இப்படி யாராவது பேசியிருந்தால் என்ன நடந்திருக்குன்னு சொல்லி யோசிச்சு பாருங்க. இது வந்து ஒரு பொறாமை அல்லது எரிச்சல், போ அந்த வயித்தெரிச்சலில் வந்து சத்தம் போட்ட மாதிரி தான் தெரிஞ்சுது. ஏன்னா அந்த பெண் பேசிய விதம், பயன்படுத்திய வார்த்தைகள், அவங்களுடைய அந்த உடல் மொழி, இது எல்லாமே வந்து ரொம்ப அருவருக்கத்தக்கதாக இருந்தது. அவங்க வந்து வேணும்னே ரஜினியை இது இப்படி பேசி ரஜினி அவமானப்படுத்தணுன்ற மாதிரி அவங்க ரொம்ப நாள் திட்டம் போல் இருக்குது. அது ரஜினி மேலே கோவமா அல்லது லதாமா மேலே கோவமா அப்படின்னு தெரில. ஏன்னா தேவையே இல்லாமல் அவங்க லதா ரஜினிகாந்தையும் வம்புக்கு இழுத்துது அந்த லேடி. அதனால் இது வந்து ஒரு ஒரு பொறாமையின் வெளிப்பாடாக தான் நான் பார்க்குறேன்.
சார், அது மட்டும் இல்லாமல் அந்த பெண்மணி பேசுனதுக்கு பின்னாடி வந்து யாருடைய தூண்டுதலாக கூட இருக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு சில விமர்சனங்கள் எழுது சார். ஏன்னா இத்தனை வருடங்களாக இல்லாத ஒரு கோபம் வந்து இப்போ மட்டும் ஏன் வரணும் அப்படின்ற மாதிரி, ஏன் பல ஆண்டுகளாக ரசிகர்கள் வந்து ரஜினி அவர்களை சந்திச்சு தான் இருக்காங்க வீட்டு வாசல் முன்னாடி. இத்தனை ஆண்டுகளாக இல்லாத ஒரு விஷயம் எதுக்காக இப்போ மட்டும் வரணும், இதுக்கு பின்னாடி வந்து ஒரு தூண்டுதல் யாராவது இருப்பாங்க அப்படின்ற மாதிரி ஒரு விமர்சனத்தை முன்வைக்கிறாங்களே சார்.
இல்லை, இது நமக்கு இது அந்த மாதிரி நான் நினைக்கல. ஆனால் இந்த மாதிரி கேட்க வைக்கிறது எதுன்னா, இத்தனை வருஷம் வராத கூட்டத்தை கூட்டமாக இன்றைக்கி வந்துருச்சு. இத்தனை வருஷம் வந்து அமைதியாக இருந்துட்டு ஏன் இப்போ மட்டும் இந்த மாதிரி வந்து பேசுகிறாங்க அப்படின்ற கேள்வி வந்து வருது. அந்த கேள்விக்கான காரணம் என்ன, யாரோ பின்னாடி இருந்து தூண்டி விடுறாங்களோ அல்லது ரஜினியை வந்து அவமானப்படுத்துறதுக்காக திட்டமிட்டு யாரோ வேலை செய்கிறாங்களோ அப்படிங்கிற சந்தேகத்தை கிளப்புறது இதனால தான்.
சார், இன்றைக்கு வந்து திரு விஜயகாந்த் அவர்களுடைய இறப்புக்காக வந்து இரங்கல் கூட்டம் வந்து நடிகர் சங்கம் சார்பாக இன்று நடத்த இருக்கிறாங்க. இந்த விழாவுக்கு வந்து ரஜினிகாந்த் அவர்கள் கலந்துப்பாரா?
இல்லை, தெரியலை. ஏன்னா அவர் கலந்து போகிறான்னு சொல்லிட்டு எந்த அறிகுறியும் தெரியல, யாரும் அதை உறுதிப்படுத்தவும் இல்லை. காமராஜர் அரங்கத்தில் மாலை ஆறு மணிக்கு அந்த நிகழ்ச்சி நடக்குது. அதில் எல்லாருமே வந்து வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யார் யார் வருவாங்க வரலன்னு தெரில. இதில் ரஜினி கமல் வரணும் வரணும் அப்படின்னு சொல்கிறது வந்து ரொம்ப முட்டாள்தனமானது. ஏன்னா எல்லாத்துக்கும் இவங்க நடத்துகிற எல்லாத்துக்கும் வந்தே தீரணும்னு எதுக்கு கட்டாயம் இருக்கா என்ன? அவங்க அவங்களோட உண்மையான இரங்கல் என்னவோ அதை போய் நேராக போய் தெரிவிச்சிட்டாங்க. அதை கூட செய்ய முடியாத பலர் தான் இந்த நடிகர் சங்கத்தில் இருக்காங்க. ஏன் நடிகர் சங்கமே திரண்டு போயிட்டு அவருக்கு வந்து முறைப்படி வந்து மரியாதை செஞ்சிருக்கணும். அதை செய்ய தவறிய சங்கம் தான் இது. அதனால் இந்த கூட்டத்துக்கு வந்து ரஜினி கமல் வரணும் அப்படின்னு வற்புறுத்துறது நியாயம் இல்லை. வர்றது வராது அவங்க விருப்பம் தான். அவங்க வரலனாலும் அவங்கள ஒரு வார்த்தை கூட யாரும் குறை சொல்லக்கூடாது. ஏன்னா அவங்க தங்களுடைய மரியாதை என்னவோ அதை செஞ்சுட்டு வந்துட்டாங்க. எந்த அளவுக்கு வந்து மனசார அஞ்சலி செலுத்தணுமோ அதை செலுத்திட்டு வந்துட்டாங்க. அதனால் அவங்க இந்த கூட்டத்துக்கு வரணுன்றது கட்டாயம் இல்லை.
சார், நடிகர் சங்கம் அப்படின்னு சொல்லும்போது ஒரு கேள்வியை கேட்க தோணுது. என்னென்னா, முதன் முதலாக இந்த விஷால் அணியினர் வெற்றி பெற்று வந்த பிறகு ஒரு பத்திரிகையாளர் வந்து கார்த்தி அவர்களோட ஒரு கேள்வி கேட்கிறார். சார், திரு ரஜினிகாந்த் அவர்கள் இந்த சங்கத்துக்கு வந்து தமிழ் சினிமா நடிகர்கள் சங்கம் பேரை மாற்றணும் அப்படின்னு வந்து ஒரு கேள்வி கேட்கும்போது அதற்கு நடிகர் கார்த்தி அவர்கள் இல்லை, அதை விட பல விஷயங்கள்லாம் இன்னும் இங்கே சரி பண்ண வேண்டியது இருக்குது, முதல்ல அதை பார்ப்போம், அதுக்கு பிறகு வந்து ரஜினிகாந்த் சொல்றதை பற்றி யோசிப்போம் அப்படின்னு சொன்னார். அவங்க கிட்டத்தட்ட முடிஞ்சு ஒரு ஐந்து வருடங்களுக்கு மேலே ஆகியது, அவங்க பதவி காலம் நடந்து கொண்டிருக்கிறது. என்ன அப்படி அவங்க சொன்ன விஷயத்த பண்ணியிருக்காங்க?
அது அவங்கள தான் கேட்கணும். அவங்க என்ன அப்படி மிகப்பெரிய காரியத்தை என்ன சாதிச்சிருக்காங்க, என்ன சாதனைகள் செஞ்சுருக்காங்கன்னு அவங்கள தான் கேட்கணும். இது எதுக்காக அவங்க திரும்ப ரெண்டாவது முறை அவங்கள ஜெயிக்க வச்சாங்க அந்த உறுப்பினர்கள்னா கூட தெரில. ஏன்னா அந்த சங்கத்தை கடன்லேருந்து மீட்டார் விஜயகாந்த். அந்த சங்கத்தை கொண்டு போய் அதை விட பத்து மடங்கு அதிக கடனில் தள்ளி விட்டுருக்கு இந்த விஷால் அன்கோ. விஜயகாந்த் இந்த இந்த நடிகர் சங்கத்தை மீட்கும் போது அதுக்கு இருந்த கடன் நாலு கோடிக்கு மேலே, வட்டியோடு சேர்த்து நாலரை கோடியே நாலு புள்ளி ஒம்பது கோடி என்னவோ அவர் வந்து கலை நிகழ்ச்சி நடத்தி அதை பண்ணி ஏகப்பட்ட சிரமங்களுக்கு இடையில் வந்து நிதியை திரட்டி பேங்க்கில் வந்து ஒன் டைம் செட்டில்மெண்ட்டை அடைச்சார். அடைச்சி அந்த சங்கத்தை கடன் இல்லாத ஒரு அமைப்பாக வச்சுக்கிட்டு இருந்தார். இப்போது புதுசாக கட்டடம் கட்டுறேன்னு சொல்லிட்டு இந்த விஷால் அன்கோ என்ன பண்ணியிருக்காங்கன்னா அதை மிகப்பெரிய கடனில் தள்ளியிருக்காங்க. நாற்பது கோடி ரூபாய்க்கு மேலே வந்து இப்போ அந்த சங்கத்துக்கு கடன் இருக்குது. இதுக்கு காரணம் விஷால் கார்த்தி தான். இதை தான் வந்து அவங்க செஞ்ச சாதனையாக சொல்லிக்கிறாங்க போல இருக்கு. ஆக்சுவலாக நீங்கள் கேட்டிங்களே ரஜினிகாந்த் பேரை மாற்ற சொன்னாருன்ட்டு, ஏன் அதை சொன்னார் தெரியுமா? அந்த நேரத்தில், அதாவது இவங்க இப்போ அந்த முதல் முதல்ல நடிகர் சங்க தேர்தல் நடந்ததில்ல, அந்த டைமில் யாரை பார்த்தாலும் ஏன் தென்னிந்திய நடிகர் சங்கம்னு வச்சுருக்க, அவங்க க கர்நாடகாவில் அவங்க கன்னட நடிகர் சங்கம் வச்சுட்டாங்க, இவங்க தெலுங்கு நடிகர் சங்கம் வச்சுட்டாங்க, மலையாள நடிகர் சங்கம்னு வச்சுக்கிட்டாங்க, நீங்கள் மட்டும் ஏன் தென்னிந்திய நடிகர் சங்கம்னு வச்சுருக்கிறீங்க, இதை தமிழ் நடிகர் சங்கம்னு மாற்று, தமிழ் திரைப்பட நடிகர் சங்கம்னு மாற்று மாற்றுன்னு போகிற வர்ற அவ்வளோ பேர் குரல் கொடுத்தாங்க. அதே போல் வந்து திரைத்துறையில் இருக்கிற பிரபலங்கள் பலரும், இயக்குனர் பாரதி ராஜா உள்பட பலரும் வந்து இந்த பேரை மாற்றணும் மாற்றணும் மாற்றணும்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அப்போது அந்த பொறுமல், அந்த பேச்சுக்கள் இதெல்லாம் வந்து கவனிச்சுட்டு வந்த ரஜினி வந்து இந்த தேர்தலில் ஜெயிச்சு அவங்கெல்லாம் வந்து ரஜினியை பார்க்கும்போது அவர் சொன்னது என்னென்னா, முதல்ல நடிகர் சங்கத்தோட பேரை மாற்றிருங்கப்பா தயவு செஞ்சு, இது வேறு தொடர்ந்து வந்து இந்த அந்த குரல் எழுந்துக்கிட்டே இருக்குது, இதை அடக்கணும்னு சொன்னால் தயவு செஞ்சு பேரை மாற்றிருங்க அப்படின்னு சொன்னார். அதுக்கு தான் வந்து அறிவாளி கார்த்தி வந்து இந்த மாதிரி பதில் சொன்னார். ஆனால் அவர் பதில் சொன்ன நாள்லேருந்து இன்றைக்கி வரைக்கும் என்ன பெருசாக சாதிச்சிருக்காங்க அப்படின்னு அவங்கள தான் கேட்கணும், அல்லது அவங்கள சொல்ல சொல்ல இல்லை ஒரு வெள்ளை அறிக்கை கொடுங்கடான்னு தான் கேட்கணும்.
சமீபத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விஷயம் வைரல் ஆகிட்டு இருக்கு. என்னென்னா, திரு அஜித்குமார் அவர்கள் திருமணமான பிறகு ஒரு மூன்று வருடங்களாக குழந்தை இல்லாமல் இருந்ததுக்கு ஒரு பத்திரிகை நிருபர் வந்து ஒரு பத்திரிகையில் எழுதியிருந்தார். ஒரு ஒரு விதமான விமர்சனமாக அஜித்குமார் மேலே முன் வைத்திருந்தார். ஆனால் அதே பத்திரிகை நண்பர் வந்து உடல்நிலை சரியில்லாமல் சீரியஸான கண்டிஷனில் ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது அதே அஜித்குமார் அவர்கள் தான் ஒட்டு மொத்தமாக அந்த ஹாஸ்பிட்டலுக்கு உண்டான செலவை ஏற்றுக்கொண்டதாக ஒரு செய்தி வந்து இப்போ வைரல் ஆகிட்டு இருக்கு. இந்த மாதிரி வந்து பல்வேறு நிகழ்வுகள் வந்து அஜித்குமார் மேலே வந்து இப்போ தான் வந்து வைரலாக ஒன்று ஒன்றா சொல்லி தெரிய வருது. அதாவது அரசியலையே விரும்பாதவர், அதாவது அரசியலுக்கு வரணும்னு ஆசை இல்லாத ஒரு நடிகர் வந்து இவ்வளோ வந்து முன்னெடுத்து பண்ணிக்கிட்டு இருக்காருன்ற விஷயங்கள்லாம் வெளியே வரும்போது அரசியல் களத்தில் எடுத்து வைக்கக்கூடிய திரு விஜய் அவர்கள் இந்த மாதிரி காரியங்கள் பண்ணியிருக்காரா?
நம்ம இந்த கம்பேரிசனை அப்புறம் வச்சுக்கலாம். முதல்ல நீங்கள் அஜித்தை பற்றி கேட்டீங்க இல்லையா, அந்த செய்தி வந்து உண்மைதான். ஏன்னா தன்னை பற்றி தவறாக எழுதிய ஒரு செய்தியாளருக்கு கூட வந்து அவர் அவர் ஆபத்தான நிலையில் இருக்கும்போது அவருக்கு இந்த இதய நோய் அப்படின்னும் போது வந்து அதற்கான முழு செலவையும் ஏற்றுக்கிட்டவர் வந்து Ajithkumar. இதற்காக வந்து அவரை ஏன் இப்படியெல்லாம் பண்ணுறீங்க, அவங்க எந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு எதிராக பண்ணாங்க அப்படின்லாம் கேட்கும்போது வந்து அவர் ரொம்ப கூலாக வந்து பரவாயில்ல, இப்போ வந்து பேசுகிற பேச்சு இல்லை அது, இப்போ வந்து உதவி தேவைப்படுது பண்ணு, பார்த்துக்கலாம் அப்புறம் அப்படின்னு சொல்லி வந்து உதவி பண்ணவர் அஜித். இது ஒரு விஷயம் மட்டும் இல்லை, இது மாதிரி வந்து நிறைய செஞ்சுருக்காரு. அதை பற்றிய செய்திகள் அப்பப்போ வரும் முன்னெல்லாம். அப்புறம் வந்து இந்த செய்திகள் இந்த மாதிரி வர்றதே சிலர் கிண்டல் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது அது அந்த சில மனநோயாளிகள் அவங்கெல்லாம் எப்படின்னா, தொடர்ந்து ஒரு விஷயம் நல்ல விஷயம் நடந்துனே வந்தால் இந்த நல்ல விஷயத்த கிண்டல் பண்ணிடுறது. கிண்டல் பண்ணிட்டா வந்து அது ஏதோ பெரிய ப பரபரப்பாகும் இல்லையா, அதுக்கு அப்படிப்பட்ட ஆட்கள் அவங்கெல்லாம். ஆனால் அஜித்தை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் எதையுமே ஒரு காதுலையும் வாங்கிக்கிறதில்ல, கண்லேயும் பார்க்கறதில்ல. அவரை பொறுத்த வரைக்கும் மனசார ஒரு விஷயம் செய்யணும்னா செய்வார். தன்னுடைய மனசாட்சிப்படி அல்லது தன் மனசுக்கு இது செய்யலாம் அப்படின்னு தோணுச்சுன்னா செய்வார். அவர் யாரை பற்றியும் கவலைப்பட மாட்டார். அப்படித்தான் வந்து பலருக்கு, பத்திரிகையாளர்கள்லேயே பலருக்கு வந்து அவர் உதவி பண்ணியிருக்காரு. பலருடைய குழந்தைகள் படிக்கிறதுக்கு வந்து அவர் உதவி பண்ணியிருக்காரு. இப்பயும் கூட பண்ணிக்கிட்டு இருக்காரு. இதெல்லாம் வந்து சத்தம் இல்லாமல் நடக்கிற விஷயங்கள் இதெல்லாம். அப்போ ஏதாவது ஒன்று ரெண்டு அந்த மாதிரி வெளியே வரும்போது தான் வந்து நமக்கு தெரியும். வெளியே வராது இதை விட பத்து மடங்கு அதிகமாக இருக்கும். அது அஜித்தோட இயல்பு. இன்னொன்று, இது எந்த ஒரு நோக்கமும் இல்லாமல் செய்கிறதுக்கு பேர் தான் உதவி. எந்த ஒரு உள்நோக்கமோ அல்லது எந்த ஒரு இலக்கோ இல்லாமல் செய்கிறது தான் உதவி. அதை வந்து அஜித் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கார். விஜய் எப்படின்னா, விஜய் அவர் நடிகரான பிறகு தன்னுடைய ஒவ்வொரு பிறந்த நாளின் போதும் குழந்தைகளுக்கு வந்து அந்த தங்க மோதிரம் போடுறத ஒரு வழக்கமாக வச்சுக்கிட்டு இருந்தார். அரசு மருத்துவமனைக்கு போயிட்டு, அந்த எழும்பூரில் இருக்கிற அரசு மகப்பேறு மருத்துவமனை, அந்த மருத்துவமனைக்கு போயிட்டு அந்த நாளில் பிறந்த அத்தனை குழந்தைக்கு வந்து அவர் தங்க மோதிரம் போடுவதை வந்து ஒரு வழக்கமாக வச்சுருந்தார். இது தொடர்ந்து அவர் ஒவ்வொரு பிறந்த நாள்லையும் செஞ்சுக்கிட்டு இருந்தார். அப்புறம் அதிலிருந்து ஒரு படி மேலே போயிட்டு அவர் வந்து கல்வி உதவி, அதாவது படிக்கிற அந்த பசங்களுக்கான தேவையான அந்த எழுது பொருட்கள், நோட்டு புத்தகங்கள் அல்லது ஃபீஸு, இதெல்லாம் வந்து அவர் செய்ய ஆரம்பித்தார். அதாவது ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் வந்து அடுத்தடுத்து ஒரு ஒரு உதவி அப்படின்னு சொல்லி எக்ஸ்டெண்ட் பண்ண ஆரம்பித்தார். அதன் பிறகு வந்து இந்த ஏழை எளியவர்களுக்கு வந்து அன்னதானம் கொடுக்கறது, நலத்திட்ட உதவிகள் கொடுக்கறது. அதுவும் குறிப்பாக விஜய் மக்கள் இயக்கம் ஆரம்பித்த பிறகு ஒரு மாநாடு மாதிரியே வந்து பந்தல் போட்டு, இதை மேடை போட்டு அதில் உதவிகள் வழங்குறது, இதையெல்லாம் வந்து அவர் செஞ்சுக்கிட்டு தான் வந்தார். ஆனால் இவர் இப்போ அஜித் சொ அஜித் செஞ்சாருன்னு சொல்கிறோம்ல, இந்த மாதிரியான உதவிகள்னு சொல்லிட்டு ஏதோ அவர் செஞ்சதா எந்த செய்தியும் வரல. மாறாக இப்படி அவர் செஞ்ச செஞ்சார் இல்லையா, அந்த குழந்தைகளுக்கு மோதிரம் போடுறது, கல்வி உதவி, இதெல்லாம் வந்து பெரிய அளவில் பப்ளிசிட்டி ஆச்சு. அஜித் செஞ்சது எதுவுமே வெளியவே வரல. அவர் வெளியே வராமே பார்த்துக்கிட்டார். நியாயமாக அவருக்கு ஒரு உதவி பண்ணிட்டு ஒரு கண்டிஷன் போடுவார் அஜித், தயவு செஞ்சு வெளியே சொல்லிக்காதீங்க, பேசாமல் போங்க அப்படின்னு சொல்லிடுவார். ப்ரெஸ்ஸுக்கு மீடியாவுக்கெல்லாம் எதுவும் தெரிவிக்காதீங்க அப்படின்னு சொல்கிறது அவரோட இயல்பு அஜித்.
இந்த பக்கம் பார்த்தா அப்படியே கான்ட்ராஸ்டாக என்ன உதவி செஞ்சாலும் அந்த அத்தனையும் வந்து மீடியாவில் பெரிய அளவில் வர்ற மாதிரி வந்து பார்த்துக்கிட்டாங்க விஜயும் அவர் கூட இருக்கிற அவருடைய இயக்கத்தை சார்ந்தவர்கள் அல்லது நிர்வாகிகள் எல்லாமே. இப்போது அதனுடைய விளைவு, அதாவது அதனுடைய நோக்கம் என்ன அப்படிங்கிறது இப்போ வந்து தெரியுது. ஏன்னா அவருடைய இலக்குங்கிறது அரசியல், அரசியலுக்கு வந்து சிஎம் ஆகணுங்கிறது அவருடைய இலக்கு. இந்த இலக்கை நோக்கி தான் அவர் இந்த உதவிகளெல்லாம் செஞ்சுக்கிட்டே வந்தார். அவருக்கு அந்த மாதிரி எந்த இலக்கும் கிடையாது. இவர் இதை இந்த இலக்கை வச்சுக்கிட்டு செஞ்சுக்கிட்டு வந்தார், இப்போ செய்கிறாரு. இப்போ படிப்பகம் தொடங்கினது அல்லது அந்த மருத்துவ முகாம் தொடங்கினது, இன்னும் அன்னதானம் போட்டது, இது எல்லாமே வந்து அது அவருடைய அரசியல் இலக்கை நோக்கிய ஒரு பயணத்தின் சில படிநிலைகள் அதெல்லாம். அதுக்காக வந்து நம்ம விஜயை குறை சொல்கிறோம் அப்படின்னு அர்த்தம் இல்லை. ரெண்டு பேர் கம்பேரிசனுக்காக தான் சொன்னோம். எப்படி என்ன நோக்கத்தில் பண்ணாலும் உதவி உதவி தான். அந்த வகையில் வந்து விஜயும் அவரால் முடிஞ்ச வரைக்கும் வந்து அவரால் முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்குமே உதவுறாரு அப்படின்னு தான் நம்ம இதில் எடுத்துக்கணும். அது அரசியல் நோக்கம் அப்படின்னு இருந்தால் கூட இந்த உதவியால் சில மக்களுக்கு பயன் கிடைக்குது. அது அந்த வகையில் வந்து அதை நம்ம அப்ரிஷியேட் பண்ணணும்.
சார், உங்கள் விளக்கங்களுக்கு நன்றி சார்.
வணக்கம்.
ஆடைகள் என்றால் வேலவன் ஸ்டோர்ஸ் தான். பண்டிகை என்றால் வேலவன் ஸ்டோர்ஸ் தான்.
விழா காலங்கள் எல்லாம் வேலவன் ஸ்டோர்ஸோடு.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.